தினம் ஒரு விளக்கு பகுதியில் டெய்லி ஒரு விளக்கு பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம என்ன விளக்கு பார்க்க போகிறோம் பார்க்கும்போது தெரியலங்க, பஞ்சகவ்ய விளக்கு. பசுவினுடைய சாணம், அதுக்கப்புறம் கோமியம், பசுவினுடைய பால், தயிர், நெய் எல்லாம் கலந்து உருவாக்கப்பட்டது அந்த பஞ்சகவ்ய விளக்கு. தெளிவாக பண்ணோம்னா நம்மளே வீட்டில் பண்ணலாம். நீங்கள் எருவாட்டி வாங்கிட்டு வந்து கூட உதிர்த்து இந்த மற்ற 4 பொருளையும் சேர்த்து நீங்கள் காய வச்சு எல்லாம் பிசைஞ்சு காய வச்சிங்கன்னா சூப்பராக காஞ்சிரும். நிறைய நான் அந்த வீடியோ போட்டிருக்கேன், நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்தாலும் தெரியும். நம்மளே பண்ணும்போது அது ஒரு சந்தோஷம். இந்த கார்த்திகை மாதம் நம்ம அழகாக பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றலாம். இதை நானே பண்ண பஞ்சகவ்ய விளக்கு. இதில் நல்லா நெய் ஊற்றிருக்கேன், பசு நெய் ஊற்றிருக்கேன். ஊற்றி நம்ம விளக்கு ஏற்றுவோம். நீங்கள் கார்த்திகை அன்னைக்கு, பெரிய கார்த்திகை அன்னைக்கு பஞ்சகவ்யம் இந்த ஒரு விளக்கு ஏற்றுறதே வந்து எல்லா விளக்குக்கும் உங்களுக்கு சமம். 365 நாளுக்கு 365 திரி ஏற்றுறதும் அதை விட இது இன்னும் தெளிவானதுன்னு நான் சொல்லுவேன். என்னுடைய கருத்து. பஞ்சபூதங்களையும் உள்ளடக்கிய கோமாதான், எல்லா தெய்வங்களும் உள்ளடக்கிய ஒரு விளக்குன்னு சொன்னால் இந்த பஞ்சகவ்ய விளக்கு. இந்த ஒரு விளக்குக்கு எதுவுமே ஈடாகாது. நான் வந்து நிறைய விளக்கு பண்ணி வெயிலில் காய வச்சு வச்சுருப்பேன். அதை வந்து உங்களுக்கு நான் இப்போ வந்து முறம், இந்த முறத்தில் வச்சு காட்டுற பாருங்க. இது 8 விளக்கு இருக்குது. இந்த 8மே திரியை வந்து நல்லா நெய்யில் நினச்சிக்கிட்டேன். அதனால தான் உங்களுக்கு எண்ணெய் ஊற்றாமல் இருக்கேன். இன்னொன்று வந்து இது நல்லா எரிஞ்சதுக்கப்புறம் அந்த சாம்பல் இருக்குது பாருங்கள், அந்த கங்கோடு இருக்கும்போது நீங்கள் சாம்பிராணி போடலாம். எல்லாத்தையும் ஒன்று சாம்பிராணி தட்டில் கொட்டி நீங்கள் சாம்பிராணி போடும்போது அவ்வளோ வாசமாக இருக்கும். அது நம்மளாக தெளிவாக பண்ணும்போது அது ஒரு சந்தோஷம். நம்மளாக பண்ணும்போது தெளிவாக பண்ணலாம். இன்னும் வந்து இந்த பசுமாட்டு சாணி எடுக்கும்போது காராம்பசுனுடைய பாலும் காராம்பசுனுடைய தயிரும் நெய்யும் அதனுடைய கோமியுமே ரொம்ப சிறப்பு. எல்லா இடத்துலையும் சுயம்புகள் வெளிப்பட்டது காராம்பசு பால் சுரந்து. அதனால தான் சொல்கிறேன், காராம்பசுனுடைய அனைத்து வந்து பஞ்சகவ்யத்துக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் உங்களுக்கு கிடச்சனா கண்டிப்பாக காராம்பசுனுடைய பால், தயிர், வெண்ணெய் எல்லாம் எடுங்க. கோமியம், சாணம்லாம் இங்கே பாருங்கள், இது ஃபுல்லாக எரியும் போது எரிஞ்சு சாம்பலாக கங்கு மாதிரி இருக்கும். அந்த சமயத்தில் நீங்கள் சாம்பிராணி போடலாம். அதனால் கார்த்திகைக்கு நீங்கள் பெரிய கார்த்திகைக்கு அழகாக நீங்கள் பஞ்சகவ்யம் விளக்கேற்றினா 365 திரியும் நான் பக்கத்தில் ஏற்றிருக்கேன். அதனால் நம்ம இந்த கார்த்திகைக்கு அன்னைக்கு நமக்கு ஏற்ற முடியலன்னா கூட இந்த கார்த்திகை மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் நீங்கள் இந்த பஞ்சகவ்ய விளக்கு ஏற்றுங்க. நீங்கள் வீட்டில் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா டெய்லியுமே ஏற்றலாம். ஏன்னா நம்ம இதை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் அப்படியே சாம்பிராணி போட்டுடலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், வீடே மணக்கும், கொசுவும் வராது, நெகட்டிவ் எனர்ஜியும் உள்ளே வராது. கண்டிப்பாக ஏற்றுங்க, நல்ல பயன் கிடைக்கும்.